ஒரு பொலிரோ காரையும் இங்க நிறுத்தலாம். இதுதான் ஹாலு, பெரிய ஹாலுங்க. இங்க சோபா செட் போட்டுக்கலாம், அங்க டிவி வச்சுக்கலாம். பாருங்க, இதுதான் கிச்சன். பாருங்க, இதுல பைப்ல தண்ணி வரும். இதுல மளிகை சாமானமெல்லாம் வச்சுக்கலாம். பாருங்க, இது பெரிய ஹாலு, 16க்கு 11 வச்சு பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க, அப்படியே அட்டாச்சு பாத்ரூம், அப்படியே 10க்கு 11 பெட்ரூமுங்க. பாருங்க, இது இந்த கபோர்டுல ஜம்முன்னு ட்ரெஸ்ஸஸ் வச்சுக்கலாம். நீங்க பீரோவே வாங்க வேண்டியது இல்லை, இதுலயும் வச்சுக்கலாம். பாருங்க, அந்த அலமாரியிலையும் வச்சுக்கலாம். பாருங்க, இதுலயும் வச்சுக்கலாம். ஜம்முன்னு உட்ல பண்ணியிருக்கிறாங்க எல்லாமே. இதை இப்படி பூட்டிட்டு மெயின் ரோட்டை இதை ஜம்முன்னு சேஃப்டியா வச்சுக்கலாம். வணக்கம் திருப்பூர் மக்களே. திருப்பூரிலிருந்து அவிநாசி போகிற ரோட்டில் Periyar colony bus stop. Bus stop பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பம்பு. பாருங்க, இது Avinashi road. Indian oil petrol பங்க்குக்கு ஒட்டின மாதிரியே வெஸ்ட் சைடு இந்த ரோடு. நல்லா பாருங்க, வெஸ்ட் சைடு இந்த ரோடு. வெஸ்ட் சைடு இந்த ரோடு. இந்த ரோட்டில் துருவா ஒரு கிலோமீட்டர் நம்ம உள்ளே வந்தோம்னாக்கா டிடி மில் ஸ்டாப்பு. 1 கிலோமீட்டர் நம்ம உள்ளே வந்தோம்னா டிடி வாங்க பார்க்கலாம். ஒரு ஸ்மால் பட்ஜெட்னு ஒரு வீடு ஒன்று பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஒன்றும் இல்லை,
போகலாம் போகலாம்.
பாருங்க, இதுதான் மில்லுங்க. அப்படியே அந்த மில் லைன்லேயே நேராக உள்ளே வந்தீங்கன்னா பாருங்க, இது TT mill stop,
tea சாப்பிடலாமா?
petrol bunk. TT mill stop வந்தோடனே லெஃப்ட் சைடு போனீங்கன்னாக்கா நம்ம உஷா தேட்டர்கிட்ட போயிடும். பாருங்க, ரைட் சைடு போனீங்கன்னா 15 Velampalayam bus stop, Star bakery. நம்ம இப்போது லெஃப்ட் சைடு போகிறோம். லெஃப்ட் சைடு போகிறோம். பாருங்க, பெட்ரோல் பங்க்கு. ஒரு 200 மீட்டர் நீங்கள் அப்படியே தெற்கு பார்த்து வந்தீங்கன்னாக்கா மறுபடியும் நம்ம அங்கே ஒரு பழக்கடை ஒன்று கார்னரில் இருக்குது.
வாங்க, நல்ல ரஷ்ஷான ஏரியா. பாருங்க, இந்த பழக்கடையில் நம்ம ரைட் சைடு கட் பண்ணிக்கிறோம். ரைட் சைடு கட் பண்ணோம்னா அதிலிருந்து ஒரு 200 மீட்டர் உள்ளுக்குள்ள, 200 மீட்ரு வெஸ்ட் சைடு போகணும். பூராமே அருமையான விஐபி ஏரியாங்க. பாருங்க, நல்ல லக்ஸுரி ஹவுஸ் தான் இருக்கு பூராமே. ஒரு சின்ன வீடெல்லாம் கிடையாது. அதாவது பூராமே 1 கோடி ரூபாய்க்கு 2 கோடி ரூபா அப்படி இருக்கிற வீடு தான். பாருங்க, இந்த கார்னர்ல நம்ம மறுபடியும் லெஃப்ட் கட் பண்றோம். லெஃப்ட் கட் பண்ணோம்னாக்கா சொர்ணபுரி எக்ஸ்க்ளூசிவ் வீதி. பாருங்க, ஃபர்ஸ்ட் வீதி இது.
வீடுகளுக்கு
சொர்ணபுரி எக்ஸ்க்ளூசிவ் வீதி ஃபர்ஸ்ட் வீதி இது.
வீடு
ரெண்டாவது அந்த ரோட்லயே தெற்கு முகமாக போனோம்னா சவுத் சைடு, இது செகண்ட் வீதி, சொர்ணபுரி எக்ஸ்க்ளூசிவ் வீதி. பூரா பங்களாவை பாருங்க எப்படி தான் இருக்குதுன்னு பாருங்க. பூராமே 2 கோடி ரூபா, 3 கோடி ரூபா, 50 லட்சத்துக்கெல்லாம் வேலையே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு கம்மி பட்ஜெட் வீடத்தை நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, இது சொர்ணபுரி மகால் கல்யாண மண்டபம்.
சொர்ணபுரி மகால்.
நம்ம வீட்டுக்கு இதுக்கு ஒரு 100 அடி வித்தியாசம். பாருங்க, பிடிஆர் நகர், அதை ஒட்டியே தெற்கு முகமாகவே போனோம்னா நாகா ஸ்டோர் இருக்கு. பாருங்க, பூராமே நல்ல விஐபி ஏரியா. விஐபி பாருங்க, இதுதான் நம்ம பார்க்க வந்த வீடு. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அழகான வீடுங்க. சின்ன பட்ஜெட்டு, DTCP அப்ரூவ்டோடு இருக்கு. வணக்கம் மக்களே, இன்னைக்கு அருமையான ஏரியாவில், விஐபி ஏரியாவில் ஒரு குறைந்த பட்ஜெட்டில் ஒரு அருமையான வீடு ஒன்று பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அருமையான ஒரு போரு, 5000 லிட்டரு தொட்டி ஸ்பெசிலிட்டிஸ் அருமையாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். DTCP approved கொண்டு வந்த 2.5 சென்ட் இடம், 2.5 சென்ட் இடம், 900 ஸ்கொயர் ஃபீட் வீடு. பாருங்க பாருங்க, இது ஹாலு, இது ஹாலு. அருமையான தேக்கு மரத்தில் போட்ட நிலவு. பாருங்க வீடு.
இந்த ஹாலில் டிவி வச்சுக்கிற மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கிச்சன் வாஸ்து முறைப்படி அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சிருக்கிறாங்க. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னாக்கா 8க்கு 8க்கு 6 கிச்சனு. ஆமாம், நல்லா இருக்கும். பூரா கீழே பூரா கிரைனைட் போட்டிருக்காங்க. அப்படியே ஹால் வழியே உள்ளே வந்தோம்னாக்கா பாருங்க, இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு பெட்ரூமு. 16க்கு 11 பெட்ரூமு. 16க்கு 11 பெட்ரூமு. இதுக்கு ஒரு விண்டோஸ் இருக்குது, இங்கே அலமாரி இருக்குது, எல்லாமே இருக்குது. இதுக்கும் அப்படித்தான் செப்பரேட்டாக ரெண்டுக்குமே வந்து டபுள் டோர் அமைச்சு நல்லா பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க, இது கபோர்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இப்போ இப்படி இருக்குது. ஒரு சின்ன பட்ஜெட்டில் நல்ல குடும்பம், நிறைவான குடும்பம் இந்த இடத்துல மகிழ்ச்சியாக இருக்கலாம். பாருங்க, இதெல்லாம் நல்ல முறைக்கு செஞ்சுருக்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வந்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பெட்ரூம்லேருந்து உள்ளுக்குள்ளே அட்டாச்சு பாத்ரூம். இதில் ஒரே ஒரு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா டாய்லெட்டு அண்ட் பாத்ரூம் வந்து இந்தியன் டாய்லெட்டாக இருக்குது. இந்தியன் டாய்லெட்டாக இருக்குது. இதை மட்டும் ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிட்டாக்க இன்னும் நீட் ஆகிக்கும். பாருங்க, இப்படியே வந்து காம்பவுண்டுக்குள்ளே போய்க்கலாம். பேக் சைடு உள்ளுக்குள்ளே அப்படியே வந்து காம்பவுண்டுக்குள்ளே உள்ளே இருந்து வெளியே வந்துக்கலாம், வெளியே இருந்து உள்ளே வந்துக்கலாம். நீட்டாக இருக்கும். பாருங்க, குறைஞ்ச விலையில இந்த இடத்துல இந்த விலைக்கே இல்லை. இன்னைக்கு சென்ட் 16 லட்சம் ரூபா, 17 லட்சம் ரூபாய்க்கு பக்கம் போயிட்டு இருக்குது. பக்கத்தில் இடம் 2.5 சென்ட் இடம், DTCP approved site, 950 square feet வீடுங்க. 950 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. பாருங்க, போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஜம்முன்னு இந்த இடத்துல ஒரு ஆம்னி, நல்ல ஒரு 800 நல்ல சடான் வண்டிக்கு எது வேணாலும் நிறுத்திக்கலாம். பாருங்க, இப்படி வந்து இதில் போனோம்னாக்கா காம்பவுண்ட் உள்ளுக்குள்ளே போய் அவுட்டில் நம்ம நீக்கிறதுனால நீக்கலாம். இல்லை, இங்கே ஒரு பைப்புன்னு கொடுத்துருக்குறாங்க, அதில் தண்ணியும் வரும். நல்லா 500 அடி போர் போட்டிருக்குங்க. 500 அடி போரு. பாருங்க, வாட்டர் ஸ்பெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, போருக்கு உண்டான கம்ப்ரஸர் மோட்டர், அதுக்கு எல்லாமே செப்பரேட்டாக வந்து இபி கனெக்ஷன். பாருங்க, இந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடு கட்டி வந்து 2015 வந்து கட்டியிருக்காங்களுங்க. 2015 தான் கட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமே ஆகக்கூடிய ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான மணல் போட்டு கட்டின வீடு. ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, இங்கேயும் 2 பைப்பு, இது நல்ல தண்ணி பைப்பு.
இது உப்பு தண்ணி பைப்பு, இது போரு. இந்த மூணு செப்பரேட்டாக இருக்குது. இதுவோ வந்து ஏதோ L&T water வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வேணாலும் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். பாருங்க பாருங்க, 5000 லிட்டர் தொட்டிங்க சார். 5000 லிட்டர் தொட்டி. நல்ல முறைக்கு எல்லாம் க்ளீனிங்கு சுத்தமாக நல்லா இருக்குது. எதுவுமே உங்களுக்கு டேமேஜ் எதுக்கே கிடையாது. இது போர்வெல் இருக்குது, ஒரு போர்வெல் இருக்குது. அப்படியே மேலே போனோம்னாக்கா பாருங்க, மொட்டை மாடி. வாங்க. மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துவைக்கிற கல், துவைக்கிற மாதிரி சின்டெக்ஸ் செப்பரேட்டாக வச்சுருக்கு. சின்டெக்ஸ் செப்பரேட்டாக இருக்குது. பாருங்களேன், மொட்டை மாடியிலிருந்து பாருங்களேன், உங்களுக்கு ஏரியா எப்படித்தான் இருக்குதுன்னு. 1 கோடி ரூபா 2 கோடி ரூபாய்க்கு கம்மி இல்லாத வீடுகளுக்கு பூராமே. அருமையான நேச்சுரலான வியூஸில் இருக்குது. எல்லாம் மணல் போட்டு அருமையான முறையில் பீம் போட்டு அழகாக கட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு இங்கே விற்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்ட் 16 லட்சம் ரூபா 17 லட்சம் ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. நம்மளுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா 2.5 சென்ட்டுக்கு உங்களுக்கு 40 லட்சம் ரூபாய் ஆச்சு. அதுவோ வீடு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு இருக்குது. ஒரு bore, EB line, 3 phase line போட்டிருக்காங்க போருக்கு தகுந்த மாதிரி. இதுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இன்றைக்கி ஸ்கொயர் ஃபீட் 2000 ரூபா முதல் கொண்டு போயிட்டுருக்கு. அதுக்கு போடுங்க. நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வெறும் 50 லட்சம் ரூபா தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, உங்களுக்கு எவ்வளவு இதாக பண்ணித்தர முடியுமோ, குறைச்சி பண்ணி கொடுக்க முடியுமோ நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது நீங்கள் இதுக்கு மீடியேட்டரோ புரோக்கர்ஸோ மார்ஜின் வியாபாரமோ எது கிடையாது. டைரக்ட் பார்ட்டி நான் தான். எங்கிட்ட தான் நீங்கள் பேசணும், வந்து கையெழுத்து போடலாம். டாக்குமெண்ட் என் பேரில் தான் இருக்குது. நீங்கள் யார் எதுவுமே இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ என்ன போகுதுன்னு பாருங்கள். அதிலிருந்து நான் கம்மியாக தான் கொடுக்குறேன். பாருங்கள், இன்னைக்கு இந்த இடத்துல வாங்க முடியாது. வெறும் இடத்துக்கு தான் காசு, வீடு சும்மாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே மக்களே, வணக்கம்.